வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய மனதை சுத்தப்படுத்துவது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது என்ன ரொம்ப எளிமையாக சொல்ல போனாக்கா, உங்களுடைய உணர்வுகளை அல்லது உணர்ச்சிகளை சுத்திகரிப்பு பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதை நம்ம இங்கிலீஷில் இமோஷ்னல் டீடாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு சில எளிய உளவியல் ரீதியான வழிகள் இருக்குது. அவைகளை நம்ம ஒவ்வொன்றா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது அனைவருக்குமே ரொம்ப ஏற்ற பொருத்தமான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சைக்காலஜி சம்மந்தப்பட்ட புதிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து அடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? இமோஷ்னல் டீடாக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். உங்கள் மனசில் பல வருஷமாக பலவிதமான உணர்வுகள் தேங்கியே இருக்குது. ஒரு கஷ்டம், கவலை, வருத்தம், பயம், அட்ராக்ஷன், லவ்வு, வெறுப்பு, கோபம், துக்கம், பொறாமை, ஏக்கம், சலிப்பு, இப்படி பல விதமான எமோஷன்ஸ் வந்து மனசுக்குள்ளே அழுத்தப்பட்டு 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 இருக்கும். இவைகள் தான் உங்களுடைய நடத்தைகளாக அப்பப்போ வெளிப்பட்டுரும், பிஹேவியராக வெளிப்பட்டுரும். வெளியே டக்குன்னு கொஞ்சம் கோவத்தை வெளியே காட்டிடுறோம், அன்பை வெளியே காட்டிடுறோம், சத்தம் போட்டுடுறோம். நம்ம பிஹேவியர் சில சமயம் வேறு மாதிரி நெகட்டிவாக வெளிப்பட்டுடுது. நம்மளால் சில செயல்களை செய்ய முடியாமல் போயிடுது. சில பல உறவு சிக்கல்களை கூட ஏற்படுத்துது. ஸோ இப்படி மனசுக்குள்ளே அந்த அடக்கி வச்சிருக்கிற இந்த இமோஷன்ஸை, நெகட்டிவ் இமோஷன்ஸை, இந்த உணர்வுகளை, இந்த உணர்ச்சிகளை டீடாக்ஸ் சுத்தப்படுத்துறது தான் இந்த வீடியோ விளக்க போகுது. இந்த இமோஷனல் டீடாக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இது ஏன் தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதிகமான அளவுக்கு நீங்கள் உணர்ச்சிகளை உள்ளே அடக்கி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அது ஒரு ஆன்சைட்டியாவோ அல்லது ஒரு டிப்ரெஷனாவோ மனப்பதற்றமாவோ அல்லது ஒரு மன அழுத்தம், மன சோர்வாவோ மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவே உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒன்றா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடந்த கால பழைய சிந்தனைகள் இருக்குல்ல, அதை நீங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்கீங்கன்னு வச்சுங்க, அது இப்போ இருக்கக்கூடிய உறவுகளை பாதிக்கும். இப்போ ஏற்கனவே உங்கள் லைஃப்பில் ஏற்கனவே ஒரு உறவு ஒன்று இருந்துச்சு. அந்த உறவில் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டு நீங்கள் பிரிஞ்சு வந்திருக்கீங்க, இல்லை விலகி வந்திருக்கீங்க, இல்லை புது உறவில் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் அந்த நினைப்பு என்ன பண்ணும், இப்போ இருக்கிற அந்த உறவை வந்து பாதிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த உறவோட இப்போ இருக்கிற இந்த ப்ரெசண்ட்டில் இருக்கிற அந்த உறவோடு நீங்கள் சரியானபடி இயங்க முடியாத கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, உங்கள் உறவு, உங்கள் லைஃபு எல்லாத்தையுமே மனசுக்குள்ளே இந்த அடக்கி வச்சுருக்கிற இந்த எண்ணங்களும் இந்த உணர்வுகளும் பாதிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த இமோஷனல் டீடாக்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று தான். இந்த இமோஷனல் டீடாக்ஸ் இருக்குல்ல, இதை எப்படி பண்ணுறது? அதாவது மனசை சுத்தப்படுத்துறது, இந்த உணர்வுகளை சுத்தப்படுத்துறது, இது எப்படி அப்படின்றத பற்றி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணுறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, எஸ் நான் வருத்தத்தில் இருக்கேன், எஸ் எனக்கு கவலை இருக்குது, எஸ் நான் தோத்துட்டேன், எஸ் நான் ஏமாந்து போயிட்டேன், எஸ் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத முதல்ல நம்ம ஒத்துக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் இந்த உணர்வில் தான் இருக்கேன், இதுதான் என்னுடைய உணர்வு, நான் ஒத்துக்கிறதே இல்லை. நான் இல்லை இல்லை நான் எனக்கு கவலையே கிடையாது, இல்லை இல்லை நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், இல்லை இல்லை நான் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க சில பேர். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா ஏகப்பட்ட கவலை இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், ஏகப்பட்ட வருத்தம் இருக்கும். எனக்கு கவலையே இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே நிறைய கவலை இருக்கும். முதல் விஷயம், நான் கவலையை சரி பண்ணணும், என் மனசில் இருக்கிறதெல்லாம் கெட்டதெல்லாம் நான் நீக்கணும் அப்படின்னாக்கா, எஸ் நான் வருத்தத்தில் இருக்கேன், எஸ் நான் தோற்று போயிட்டேன், எஸ் நான் ஏமாந்து போயிட்டேன், இதுதான் இருக்குது அப்படின்றத நான் முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த உணர்வுகளை நான் மறுக்கக்கூடாது. யார்கிட்டயாவது போய் அக்செப்ட் இல்லை, உங்களுக்கு நீங்களே அக்செப்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. மற்றவங்ககிட்ட போய் சொல்கிறது இல்லை, நீங்கள் முதல்ல ஒத்துக்கணும். எனக்கு இந்த ஃபீலிங் இருக்குது, எனக்கு கோபம் இருக்குது, என்கிட்ட பொறாமை இருக்குது, என்கிட்ட பயம் இருக்குது, என்கிட்ட கவலை இருக்குது, என்கிட்ட வெறுப்புணர்வு இருக்குது அப்படின்றத ஒத்துக்கணும். அது ஒத்துக்கிட்டால் தானே அடுத்தது நான் சரி பண்ண முடியும். இதான் முதல் விஷயம், ஒத்துக்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிறது. ரெண்டாவது விஷயம், முந்தைய வீடியோவில் சொன்ன மாதிரி மனசு விட்டு எழுதணும், ஜேர்னலிங் பண்ணுறது. இன்றைக்கி என்னென்ன விதமான எண்ணங்கள்லாம் எனக்கு ஓடிச்சு, என்னென்ன விதமான கஷ்டங்கள்லாம் நான் அனுபவித்தேன், என்ன விதமான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணேன், மேஜராக என் மனசில் இருக்கிற எமோஷன்ஸ் இன்றைக்கி நடந்தது இல்லை, ஏற்கனவே நடந்தது, இதுக்கு முன்னாடி நடந்தது, 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. யார்ட்டையும் சொல்ல முடியாது என் எமோஷன்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையும் எழுதுறீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எழுதிட்டு கிழிச்சு போட்டுடுறீங்க. இதை டெய்லி பண்ணணும். ஒரே நாளில் பண்ணி ஒரே நாள் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு தினசரி உங்கள் மனசில் அதெல்லாம் எழுதி நீங்கள் கிழிச்சு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தான் நீங்கள் வெளியேற்ற முடியும். அப்போ தான் மனசு சுத்தமாகும். திங்க் பண்ணி திங்க் பண்ணி சில பேர் எழுதுவாங்க. நீங்கள் என்ன பாடல் ஆசிரியரா இல்லை திரைக்கதை ஆசிரியரா? யோசிச்சு யோசிச்சு உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயம் தானே, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற வெறுப்பு தானே, கோவம் தானே, சலிப்பு தானே, பயம் தானே, கவலை தானே, அது எழுதுறதுல என்ன, அதில் என்ன யோசனை வேண்டியிருக்கு? அப்படியே வர்றதை எழுதுங்க. மூணாவது விஷயம், உடல் இயக்கம். உடல் இயக்கம் என்ன சார்? நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தியானம் பண்ணி கண்ணை மூடி உட்காந்து அப்படி சரி, அப்படி அதெல்லாம் சரி வராது. எல்லாருக்கும் அது சரி வராது. அப்போ என்ன பண்ணுவோம், வெளியே போங்க, வீட்டை விட்டு வெளியே போங்க, நடங்க, டெய்லி வாக்கிங் போங்க, யோகா பண்ணுங்க, முடிஞ்சால் டான்ஸ் நடக்க ஓடுங்க, ஜாகிங் போங்க, ரன்னிங் போங்க. ஸோ உடம்பு வந்து வேர்த்து கொட்டணும்.
உங்கள் உடம்பு வேர்க்கணும், உங்கள் உடல் அசைவு இருக்கணும். ஃபிசிக்கலாக நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உடம்பை வந்து நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கிறீங்களோ, உடற்பயிற்சி செய்கிறீங்களோ, அந்த அளவுக்கு மனசும் நல்லாயிருக்கும். அந்த நபர்கிட்டேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இதுக்கு எல்லாத்துக்குமே ரிசர்ச் இருக்குது. நாலாவது விஷயம், அழுதணும். சார் அழவே கூடாதுன்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. ஆம்பளை புள்ள அழக்கூடாதுன்னு சொன்னாங்க. பொம்பளை புள்ளக்கிட்டே அதான் சொல்லுவாங்க, பொம்பளை புள்ள நீ அழக்கூடாதுன்னுவாங்க. அப்போ யார் தான் அழறது? ஸோ ஆம்பளை பொம்பளைலாம் கிடையாது இதில் கணக்கு. ஃபீலிங்ஸ் இருக்குது, அதை அடக்கி வைக்கிறத விட அழறது தான் ரொம்ப ரொம்ப பெட்டரான விஷயம். அழுதுட்டால் மனசு க்ளீன் ஆகிடும். அழறது வந்து ஒரு பலகீனம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, அதுதான் பலம். நீங்கள் அழ அழ தான் உங்கள் மனசு சுத்தமாகும், மனசு ரிலாக்ஸ் ஆகும், மனசு லேசாகும். மனசில் இருக்கிற அழுக்கு, மனசில் இருக்கிற கஷ்டம், மனசில் நீங்கள் ஏற்கனவே விரும்பிட்டு இருந்த அந்த நபர், ஏற்கனவே ஏற்பட்ட அவமானம், ஏற்கனவே நடந்த தோல்வி, பிரச்சனை, நீங்கள் இத்தனை காலம் கடந்து வந்த அந்த ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, இவைகள்லாம் எப்படி அழுது பேசி புலம்புனா தான் நீங்கும். சரிங்களா? அப்போ நிச்சயமாக அழணும். அழற டைமில் அழுதுடணும். எல்லார் முன்னாடியும் அழறதில்ல, எழுதி அழுதுடணும். அஞ்சாவது விஷயம், மன்னிப்பு. இது வந்து ஒரு ப்ராக்டிஸ். எப்படி மன்னிக்கிறது? நான் ஏன் அவனை மன்னிக்கணும்? அவன் என்ன மாதிரியான துரோகம் பண்ணான், இவன் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிட்டா, எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணான், இவளை எப்படி நான் மன்னிக்கிறது, இவனை எப்படி நான் மன்னிக்கிறது, எதுக்கு நான் எதுக்கு மன்னிக்கணும் அப்படின்னாக்கா, மன்னிக்கிறது வந்து அவங்க கரெக்ட் அப்படின்றதுக்காக கிடையாது. அவங்க தவறானவங்களாகவே இருந்துட்டு போகிறாங்க. ஏன் மன்னிக்கிறேன் அப்படின்னாக்கா, என்னை சுத்தப்படுத்துறதுக்கு. நான் மன்னிச்சாதான் என்னை நான் சுத்தமாக வச்சுக்க முடியும். சுத்தம்னா உடம்பு சுத்தமாக லைஃப் பாய் சோப் போட்டு குளித்து சுத்தப்படுத்து, அது கிடையாது, என் மனசை சுத்தப்படுத்துறது. ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், நான் மன்னிக்க முயற்சி பண்ணுறேன். அவங்களையும் மன்னிக்கிறேன், என்னையும் மன்னிக்கிறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் தவறு பண்ணிட்டேன், நான் தவறு பண்ணிட்டேன், எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நான் எப்படி இப்படி பண்ணலாம், நான் தானே பண்ண. எஸ், பண்ணிட்டீங்க, முடிஞ்சிருச்சு, நடந்துடுச்சு. உங்களை மன்னிச்சிடுங்க, அவங்களையும் மன்னிச்சிடுங்க. எதுக்கு அவங்கள மன்னிக்கணும்? அவங்க என்னைக்கோ பண்ண ஒரு தப்புக்கு நான் இன்றைக்கி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நான் வருத்த கோவத்தை வச்சுட்டு இருந்தேன்னா அது என் உடம்பை தான் பாதிக்கும், என் மனசு தான் பாதிக்கும். நான் மன்னிக்கிறது அவங்களுக்காக இல்லை, நான் நல்லா இருக்கிறதுக்காக. நான் என்னை மன்னிக்கிறதும் என்னை நல்லா வச்சுக்கிறதுக்காக, என் ஃபேமிலி நல்லா வச்சுக்கிறதுக்காக. ஸோ நான் என்னையும் மன்னிக்கணும், அந்த நபரையும் மன்னிக்கணும். அப்போ தான் என் மனசில் இருக்கிற அந்த அழுக்கு, என் மனசில் இருக்கிற அந்த கவலை, கஷ்டம், பயம், கோபம், கவலை, சந்தோஷம், பிரச்சனைகள், இவைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கி நிலையான ஒரு மகிழ்ச்சி கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா தியானம் பண்ணுறது, சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் செய்கிறது. அப்போ நான் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு யோகா கிளாஸ் போவாங்க, அங்கே சொல்லிக் கொடுக்குற யோகிக் ப்ராக்டிஸை பண்ண ஆரம்பிப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, நீங்கள் பெரிய பெரிய யோகிக் ப்ராக்டிஸ் எல்லாம் கூட நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எளிமையான சில தியான பயிற்சி, எளிமையான சில மூச்சு பயிற்சி, இவைகளை நீங்கள் பண்ணால் கூட போதும். மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி இருக்குது. ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்துருக்கோம், நம்மளுடைய சைடெக்லேயே பார்த்துருக்கோம். அமைதியான இடத்துல உட்காந்து கண்களை மூடி உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனிக்கணும். எப்படி நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கிறீங்க, எப்படி நீங்கள் சுவாசத்தை வெளியிடுறீங்க, எப்படி சுவாசம் உள்ளே போகுது வெளியே வருதுன்னு மூச்சு கூடவே பயணம் பண்ணுற ஒரு விதமான பயிற்சி தான் இந்த மைண்ட்ஃபுல்னஸ் ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுவும் வரலனாக்கா கண்களை மூடி உட்காந்து வாய்களை கைகளை மடியில் வச்சுக்கிட்டு மூக்கால், வாயால் இல்லை மூக்கால் டீப்பாக மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடுற பயிற்சி. ஸோ டீப் ப்ரீத்திங் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இழுக்கிறத விட விடும்போது நீங்கள் நிறைய மூச்சு வெளிவிடணும். முடிஞ்சது அந்த வீடியோவை நான் அதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான எளிமையான தியான பயிற்சி, எளிமையான மூச்சு பயிற்சி நீங்கள் பண்ணும்போது உங்கள் மனசு இன்னும் சுத்தமாகும். ஏழாவது, உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும். ஒரு நல்ல நண்பர்கிட்ட, ஒரு நல்ல தோழிக்கிட்ட, என் வார்த்தைக்கு கவனிச்சிங்களா, நல்ல நண்பர்கிட்ட நல்ல தோழிக்கிட்ட நீங்கள் பகிர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பகிர்ந்தால் அவங்கக்கிட்ட நாம் வீக்னஸ் ஆகிடுவோம், அவங்க வெளியே சொல்லிவிடுவாங்க, சொல்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு பட்டுச்சுன்னு அப்படின்னாக்கா நீங்கள் பகிர்ந்துக்கலாம், அவங்கக்கிட்டையும் போய் அட்டாச்மெண்ட் ஆகிடக்கூடாது. அதான் இங்கே மேட்டர். அவங்கக்கிட்ட போய் டிபெண்ட் ஆகிடக்கூடாது. ஸோ டிபெண்ட் ஆகாமல், அவங்கக்கிட்ட அடிமையாகாமல், அவங்கக்கிட்ட அட்டாச்மெண்ட் ஆகிடாமல் நீங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லை அது பேசுகிறது சரி வராது அப்படின்னாக்கா நிச்சயமாக நீங்கள் ஒரு உளவியல் ஆலோசகரை நாடி அவங்கக்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கணும். அவங்க என்ன உங்களுக்கு உறவா, ஒட்டா, உறவா, நண்பரா அப்படிலாம் கிடையாது. அவங்க ஒரு ப்ரொஃபஷ்னல். அவங்கக்கிட்ட நீங்கள் மனசு விட்டு பகிர்ந்துக்கலாம். அவங்களால உங்களை புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு சரியான சிகிச்சைகளை அளித்து உங்கள் மனசை க்ளீன் பண்ணி உங்கள் மனசு டிப்ரெஷனால், ஆன்சைட்டினால், வேறு சில மனநல பிரச்சனைகளால் பாதிப்படையாமல் உங்களை அவங்க பாதுகாக்க முடியும். அதற்கான வழிகளை உங்களுக்கு ப்ராக்டிஸை கொடுக்க முடியும். அந்த ப்ராக்டிஸை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் ஒரு சரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ரொம்ப எளிமையாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். இமோஷ்னல் டீடாக்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புக்கு எப்படி நம்ம சுத்தப்படுத்துகிறோமோ அதே மாதிரி மனசையும் சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அடிப்படையான ஒரு தேவை தான். அப்போ தான் நம்ம மனசில் ஏற்கனவே பட்ட காயங்கள்லாம் குணமாகும். அந்த காயத்தோடையே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும் சொல்லுங்கள்? அந்த மன காயங்கள்லாம், இந்த ட்ராமாலாம் வெளியேற ஆரம்பிக்கும், அதெல்லாம் சுத்தமாக ஆரம்பிக்கும், நீங்க ஆரம்பிக்கும். அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு ரியலான மகிழ்ச்சி என்னன்றதை நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க அப்படின்றத சொல்லி நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்பி நான் இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ சில புது நம்பர் தக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Thank you for வாட்சிங்.